ரெண்டே பொருளை வச்சு ஈஸியாக vengaya pakoda போடுறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து இது போல் நீட் நீட்டாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம பஜ்ஜி மாவு கடையில் வாங்குவோம் இல்லையா, அந்த மாவுலேருந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுவே கரெக்டாக இருக்கும். அதை தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஊற்றாமல் நீங்கள் அந்த வெங்காயத்தில் விடுற தண்ணியிலே லேசாக பிசைஞ்சு எடுத்துங்க, அழுத்தி பிசைய வேண்டாம். அதில் நல்லா சூடாக சூடு பண்ண எண்ணெய் எடுத்து ஒரு அரை டீ அரை கரண்டிக்கு ஊற்றிடுங்க. ஊற்றி அந்த எண்ணெயிலேயே அதை பிசைஞ்சி தனியாக ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க. வச்சுட்டு இது போல் எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு அப்படியே எடுத்து உதுத்து விட்டுருங்க. தனித்தனியாக உதுத்து விட்டு போடுற மாதிரி போட்டிங்கனாக்கா நல்லா கோல்டன் கலர் வரும்போது நல்லா பெரட்டி எடுத்து எடுத்திங்கனாக்கா நம்மளோட vengaya pakoda ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான், ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். அதுவும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.